உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் கிருபை உனக்கு போதும் அப்படின்றாங்க. என்னங்க, எனக்கு எக்கச்சக்கமா பணம் தேவைப்படுது, எக்கச்சக்கமா சுகம் தேவைப்படுது, எக்கச்சக்கமா நிம்மதி தேவைப்படுது, கிருபை கிருபை போதும்ன்றீங்க, எப்படி அது அது எனக்கு பத்தாது அப்படின்றீங்களா? இந்த ஆரோக்கியம் வந்து எனக்கு தேவைப்படுது, பணம் தேவைப்படுது, நிம்மதி தேவைப்படுது, கிருபையை வச்சுட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? தேவனுடைய கிருபை கிடைக்குதுங்க, இரக்கங்கள் கிடைக்குது. தேவன்கிட்ட இரக்கம் பெற்றுக்கிட்டீங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் இரக்கப்படணும்ல நம்ம மேல, அவர் இரக்கமா இருக்கணும்லங்க. அவருடைய பார்வை நேரடியாய் உங்க உங்க மேல படுது. அவர் வந்து உங்க மேல இரக்கம், உங்களை பார்த்து இரக்கம் படுறாரு. அவர் இரக்கப்படணும்ல நம்ம மேல. அந்த நேரடி பார்வை, இயேசுடைய நேரடி பார்வை உங்க மேல படுது. உங்களுடைய நிலைமையை நினைச்சு அவர் வந்து இறங்குகிறார், கிருபையை கொடுக்கிறாரு. தேவனிடத்தில் நீங்க கிருபையை பெறுறீங்க. ஒருத்தர் இரக்கம் செய்யணும்னா அவர் இறக் இறங்கிட்டே இருப்பாரு. நம்ம தேவன் இரக்கங்கள் நிறைய செய்வாருங்க. கிருபை என்பது அதுதான். நம்மளுக்கு அந்த தகுதி இல்லைன்னா கூட, நம்ம அவ்வளோ நல்லவங்களே இல்லைன்னா கூட அவர் வந்து இரக்கம் செய்துட்டே இருப்பார். தொடர்ந்து இரக்கம் செய்துட்டே இருப்பார். எந்த நேரமும் விட்டுட்டு போக மாட்டாரு. அதுதான் கிருபை. நம்ம பாவியா இருந்தா கூட நம்ம மேல அன்பா இருப்பாருங்க வந்து. சரி, என் பிள்ளை பாவிதான், ஆனாலும் நான் வந்து கிருபையா இருப்பேன், இரக்கமா இருப்பேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செய்து கொடுத்துட்டு போயிடுவாருங்க. சரிங்களாங்க? அதனால நம்மளுக்கு முக்கியமா என்ன தேவை? தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம் தேவை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இரக்கம், தேவன் இரக்கப்பட்டா எல்லாத்தையும் கொடுத்துருவார்ல, பணத்தை கொடுத்துருவார், நிம்மதியை கொடுத்துருவார், ஆரோக்கியத்தை கொடுத்துருவார்ல. ஆனா ஃபர்ஸ்ட் இரக்கம் படணும் நம்ம மேல. அந்த இரக்கத்தை வாங்கிக்கணும். அதுதான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இன்னைக்கு கிருபைகளை அதிகமா ஊற்ற போகிறாரு. ஆதியாகமம் ஆறு எட்டு எடுத்து படிச்சு பாருங்களேன். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா என்ற ஒருத்தருக்கு, அவருடைய நோவா என்றவரை மட்டும்தான் தேவன் வந்து பார்க்கிறார். நேரடி பார்வைப்படுது. ஓ, நோவாவா, அவனுக்கு மட்டும் நான் இரக்கம் செய்வேன் அப்படின்னு தேவன் இறங்கி வந்தாரு. கப்பல் எப்படி கட்டுறதுன்னு கத்து கொடுத்தாருங்க. அவன் கட்டும் போது எல்லாரும் கேட்டாங்க, நோவா கப்பல் கட்டுறியே, இதை யார் ஓட்ட போறது, எந்த ரோட்ல ஓட்ட போற, என்ன செய்ய போற? அவன் சொல்லியிருப்பான்ல, ஒண்ணுமே புரியல. நோவாவுக்கு ஒன்றும் ட்ரெயின் பண்ணல, பயிற்சி கொடுக்கல, கப்பல் எப்படி ஓட்டணும்லாம் சொல்லி கொடுக்கல. எல்லாருமே கேட்டாங்க, இது என்னது, இது என்ன கப்பல் சொல்ற, இது ஒரு பேழைன்ற, இதோடைய இது எப்படி செயல்படும், எல்லாரும் கேட்டாங்க. ஆனா நோவாவுக்கு ஒண்ணுமே புரியல. தேவன் சொன்னாரு, நான் கட்டுறேன், என் குடும்பத்தை அவர் காப்பாத்துறாரு. இப்போ தேவன் கிருபை கொடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? எப்படியாவது உங்களை காப்பாத்திடுவார், எப்படியாவது உங்க வேலையை காப்பாத்திடுவார், எப்படியாவது உங்க பிள்ளைங்களை காப்பாத்துவார், எப்படியாவது உங்க குடும்பத்தை காப்பாத்திடுவாரு. அதுதான் கிருபை என்பது. அதுதான் ஏதாவது செய்து உங்களை காப்பாத்திடுவார். இப்போ நோவாவை பாருங்க, பூமி ஃபுல்லா தண்ணி நின்னுச்சு, சிகரங்களை தாண்டி தண்ணி நின்னுச்சு. ஆனா அந்த குடும்பத்தை காப்பாத்தினாரா இல்லையா? காப்பாத்தினார். காரணம், நோவா மேல கிருபை இருந்துச்சு, அவ்வளவுதான். அவங்க ஒய்ஃப் மேல கிருபை இருந்துச்சா தெரியல, ஆனா அந்த நோவா என்ற ஒரே ஒருத்தர் மேல கிருபை இருந்ததுனால அந்த குடும்பம் முழுவதுமே காப்பாற்றப்பட்டது. சரிங்களாங்க? அதே மாதிரி மரியாள் மரியாளை பார்த்து கேப்ரியல் தேவதூதன் என்னங்க சொல்றாங்க? கிருபை பெற்றவளே அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அவங்கள பார்த்து மரியாளேன்னு கூப்பிடல, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் அப்படின்றாங்க. லூக்கா ஒன்று முப்பது, உன் உனக்கு வந்து கிருபை கிடைச்சிடுச்சு மரியாளே அப்படின்றாங்க. எல்லாரும் குழந்தைய பெத்தாங்க, ஆனா மரியாள் மட்டும் தானே இயேசுவை பெத்தா, மரியாள் மட்டும் தானே தேவனுடைய பையனை பெற்றெடுத்தால் விசேஷித்த நன்மைகள் கிடைக்கும், விசேஷித்த நிம்மதி கிடைக்கும், விசேஷித்த உங்களுக்கு நன்மைகள் எடுத்து வச்சிருப்பார். கிருபை பெற்றவர்கள்னா அவங்களுக்கு விசேஷித்த நன்மைகள் கிடைக்கும். நேரடி பார்வை, தேவனுடைய நேரடி பார்வை உங்க மேல படுது. அதனால விசேஷித்த நன்மை, விசேஷித்த கிருபை எல்லாம் உங்களுக்கு, விசேஷித்த எல்லா நன்மைகளும் உங்ககிட்ட வந்துரும். சரிங்களாங்க? அதற்காக தான் உங்களுக்கு தேவன் இன்னைக்கு கிருபையை ஊற்றுகிறார். சரிங்களா? அவர்கிட்ட இன்னைக்கு நீங்க நிறைய கிருபை பெற்றுக்கொள்வீங்க, இரக்கங்களை பெற்றுக்கொள்வீங்க. அவருடைய நேரடி பார்வையில நீங்க இருக்கீங்க. அவர் உங்களை தான் பார்க்கிறார், உங்களுக்கு தான் இரக்கம் செய்வார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க இன்னைக்கு கிருபையை பெற்றுக்கொள்ள போறாங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க பார்த்து உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய இரக்கங்கள் செய்ய போறீங்க. விசேஷித்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள போறாங்க. உங்க பிள்ளைங்களை பாதுகாக்கிறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க.
பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை புடிச்சு நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. பா, எங்களை நீங்க நரகத்துல தள்ளாதீங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. இந்த பூமியிலே உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா சாமி. அதற்காக தான் உங்களை நாங்க வணங்குறோம். எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு உங்களை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம் பா. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கை விட்டு நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம எங்களை பார்த்துக்கோங்க. மனிதனா போ வந்து பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கஷ்டம்பா. நிறைய பரிசுத்தத்தை எங்களுக்கு கொடுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்கப்பா. பா, ஆயிரம் வருடம் இங்கே தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.